சங்கரன்கோவில் கேஎஸ்பி நிறுவனம் வழங்கும் ஆடித்தபசு சிறப்பு நிகழ்ச்சியில் இப்போ நம்ம பொருட்காட்சி திடலில் வந்திருக்கோம். பொருட்காட்சி திடலில் பார்த்தீங்கன்னா குடும்ப குடும்பமாக வந்திருக்காங்க. இதில் பார்த்தா நண்பர்கள் ஒரு ஜாலியாக இருக்கணும், நம்ம சந்தோஷமாக என்ஜாய் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு நண்பர்கள் வட்டாரத்தை இப்போ நம்ம பார்க்கோம். வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள் சார்.
கலையரசன்.
இளையரசன். நீங்கள்?
கார்த்திக்.
என் பேர் கலையரசன். கலையரசன்.
ராகவன்.
ராகவன். என்ன என்ன சார் ஒர்க் பண்ணுறீங்க நீங்கள்?
ஐயா இங்கே வாங்க.
என்ன ஆர்மியில் எப்படி சார் போய்கிட்டு இருக்கு?
நான் ஆர்மியில் இருக்கேன். நல்லபடியாக போயிட்டு இந்த ஒரு வட்டம் லீவுக்கு வந்திருக்கோம். நல்லா இருக்குது. நல்லா முன்ன மாதிரி இல்லாமல் இப்போ சிறப்பாக இருக்குது.
இந்த பொருட்காட்சி திடல் வந்தோடனே உங்கள் மனநிலை எப்படி இருக்கு?
என்ன அங்கே தனியாக இருப்போம், இங்கே வந்து நல்லா எல்லாரையும் பார்க்க ஒரு ஜாலியாக இருக்குது. இப்போ தான் யாருமே சண்டை கிண்டை போடாமல் ஒழுங்காக இருக்காங்க. அதனால் கொஞ்சம் பார்க்குறக்கே கொஞ்சம் நல்லா இருக்குது.
சந்தோஷமாக இருக்கீங்க, மன நிறைவோடு இருக்கீங்க.
ஆமாம், உண்மைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆமாம், கண்டிப்பாக.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
நான் லா ஸ்டூடெண்ட்டு, லா படிச்சிட்டு இருக்கேன்.
நான் படிச்சிருக்கேன். ஓ, அப்போ நீங்கள் தான் மக்களுக்கு வந்து கருத்து சொல்லணும். ஒரு சட்ட வல்லுநரை பார்த்துருக்கோம். அதாவது இந்த மாதிரி ஒரு பொருட்காட்சி திடலை மக்கள் எப்படி இருக்கும்னு எதிர்பார்க்குங்க?
மக்கள் வந்து அவங்க அவங்களோட வேலைகளை பார்த்துட்டு நல்லபடியாக சந்தோஷமாக இருக்கணும். யாருக்கும் எந்த இடையூறும் இல்லாமல் அவங்களோட இதை பார்த்து அவங்க நல்லா ஜாலியாக ஆடி பாடி இருந்துட்டு போகலாம். ம்
இப்போ இந்த பொருட்காட்சி திடல் வந்தோன்னே உங்கள் மனநிலை எப்படி இருக்கு?
மனநிலை ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வந்திருக்காங்க. ரொம்ப ஜாலியாக அப்படியே என்ஜாய் பண்ணுறோம்.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
நான் இந்த பேங்கில் வேலை பார்க்கேன்.
நாங்களா எப்படி சார் போய்கிட்டு இருக்கு?
நல்லா இருக்குது. எல்லாருமே ஒற்றுமையாக கொண்டாடணும். ஆடி தபசுனாலே எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கணும். அதான் கான்செப்ட்டு. எல்லாருமே ஒற்றுமையாக வந்து நல்லா கொண்டாடுங்க. அவ்வளோதான் நம்ம கான்செப்ட்.
பர்சனாலே இந்த பொருட்காட்சி திடலை வந்தோன்னே நம்ம எல்லாருமே சந்தோஷமாக என்ஜாய் பண்ணாங்க. உங்கள் மனநிலை எப்படி இருக்கு?
எல்லாமே அமுக்கு டுமுக்கு அமால் டுமால் தான். போட அமுக்கு டுமுக்கு அமால் டுமால், அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
ஒன்ஸ் சூப்பர். அதாவது சந்தோஷம் தான் வாழ்க்கை ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்ட ஒரு மன நிறைவோடு இருக்காங்க. இவங்களுக்கான ஒரு அருமையான சாங்கை இப்போ நம்ம பார்க்கலாம்.